இந்த வாரத்தை பொறுத்தளவு சாச்சனாவோட ஆட்டம் ரொம்பவே ஓவராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். biggboss வீட்டில் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மரை தேர்ந்தெடுத்துட்டாங்க. பெஸ்ட் பர்ஃபார்மரையும் பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருக்காங்க. பெஸ்ட் யார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சு. நம்ம லைவ் ஸ்ட்ரீமில் இப்போ தான் பார்த்தோம். என்னைய பொறுத்த வரைக்கும் ஒஸ்ட்டு எனக்கு உடன்பாடே இல்லை. பெஸ்ட்டு வந்து யாருன்னு நம்ம உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம், அதை பற்றி நான் சொல்கிறேன். ஒஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெண்கள் அணியில் சாச்சனாலாம் ஒஸ்ட்டு தான். ஆனால் அவங்க போயிட்டு பார்த்தீங்கன்னா இவரை சொல்கிறாங்க, சிவா வந்து ஒஸ்ட்டு, இவர் அப்படி இப்படி அப்படின்ற மாதிரி. சிவா கிடையாது, வர்ஷினி அவர்களை சொல்கிறாங்க. இவங்க வந்து எதில் இன்வால்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி. என்னை பொறுத்த வரைக்கும் சாச்சனாவும் ஒஸ்ட்டு தான், வர்ஷினியும் ஒஸ்ட்டு தான். பவித்ராவை தவிர பார்த்தீங்கன்னா மற்ற யாரும் கொடுத்த கேரக்டர் நல்லா பண்ணவே இல்லை. மஞ்சரி என்ன கத்துனாங்களே, தளபதியாக கத்துனாங்களே அப்படின்னு கேட்கலாம். அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கேப்டனாகவும் இல்லை, தளபதியாகவும் இல்லை, ரெண்டும் கட்டாமல் பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு இருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கேர்ள்ஸ் டீமில் வந்து பவித்ராவை தவிர எல்லாருமே ஒஸ்ட்டு அப்படின்னு தான் நம்ம சொல்ல தோணுது. இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா பாய்ஸ் டீமில் வந்தோம் அப்படின்னா இங்கே இருக்க யாருமே வந்து ராஜகுருவாக இருக்கட்டும், தீபக்கை தவிர வந்து மற்ற யாருமே வந்து அந்தளவு பண்ணவே இல்லையே. முத்து அங்கங்கே பர்ஃபார்ம் பண்ணாலும் முத்துமே காணாதான் போயிருந்த ஜெஃப்ரியா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், யாருமே லைவ் ஸ்ட்ரீமிங்லேயே கண்டென்ட் இல்லை. அப்புறம் எப்படி எபிசோடில் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. யாருமே நல்லா பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேர், அதாவது ரயான் அண்ட் தீபக் தவிர மற்ற எல்லாருமே ஒஸ்ட்டு மாதிரி தான் இருந்துச்சு. அதனால பார்த்தீங்கன்னா இவங்க எதுக்கு சிவாவை சொன்னாங்கன்னு தெரியவே இல்லை. இங்கிட்ட வந்து இவங்களை சொல்லி விட்டாங்க, இவன் அடித்தா அடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவை சொல்லிட்டாங்க. ஏன்னா ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினியை தான் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம். ஏன்னா அது கொடுத்த கேரக்டரை சுத்தமாக பண்ணல. பூங்குழிமா பூங்குழலி மாதிரி நம்மளை நினச்சிக்கிட்டு கேவலமாக ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அதனால அடித்தது நல்லது தான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பெஸ்ட் பர்ஃபார்மர் வந்துடும். பெஸ்ட் பர்ஃபார்மர் வந்து பெண்கள் வந்து எல்லாம் ஒரு மனதாக நம்ம சொல்லுவானுன்னு தெரியும், அந்த குனிஞ்சு அந்த கேரக்டர் பண்ண முடியாது, ஓன் பண்ணாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இத்தனை வாரத்தில் இந்த வாரம் தான் வந்து பவித்ரா ஏதோ ஒரு எஃபர்ட் எடுத்து பண்ணுது. அதுவும் வந்து அது ஃபுல் அண்ட் ஃபுல் வன்மம், அது கேரக்டர் தான் இருந்துச்சு. குனிஞ்சு ஏதோ பண்ணணும் ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணுது, அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணலாம். மற்றபடி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வன்மத்தில் தான் அது கக்கிட்டு இருந்துச்சு. அதை வந்து பெஸ்ட் பர்ஃபார்மராக சொல்கிறாங்க. அப்படியே ஆண்கள் அணியில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மராக வந்து கண்டிப்பாக தீபக்கை தான் தேர்ந்தெடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீபக் அவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. தீபக்கா ரயான், ரயானை விட பார்த்தீங்கன்னா தீபக் கொஞ்சம் நல்லா பண்ணாருன்னு சொல்லிட்டு அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அடுத்த வார தலைவர் போட்டியாக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இதில் சாச்சனா ஒன்று சொல்லுது, அதாவது இதில் ராணுவ வந்திருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கு, பவித்ரா வர்சஸ் ராணுவ அப்படின்னு சொல்லிட்டு ஏத்தியெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சௌந்தர்யாவோட ஆட்டம் உங்களுக்கு எல்லாமே தெரியும். உள்ளே வரணும்னா ஒரு டாஸ்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காரி காரி துப்பிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக எவன் பண்ணுறானே தெரியல, அதுக்கு இவ்வளோ ஓட்டு விழுது. டஃப்பான கட்ட ஒரு சுச்சுவேஷன்லாம் அதை மாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டஃப்பான சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா முத்துக்குமரன் மட்டும் சௌந்தர்யா ரெண்டு பேர் மட்டும் நாமினேட் ஆனாங்கன்னு வச்சுக்க, அப்படி ஆக வாய்ப்பு இல்லை. இது எதுவும் பொட்டியை தூக்கிட்டு போனால் மட்டும்தான் உண்டு மக்களே, மற்றபடி வாய்ப்பே இல்லை. ஏன்னா இவங்க டீம் இருக்க வரைக்கும் அதை ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மர் யார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி ஒஸ்ட் பர்ஃபார்மர் யாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.